துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஆனி மாத பலன்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அநேக நன்மைகள் நடப்பதற்குண்டான காரியங்கள், அந்த காரிய அனுகூலத்திற்கு தேவையான கிரக சஞ்சாரங்கள் இவைகளெல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக துலா ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்திற்கு இந்த காலகட்டத்தில் மிக வலுவான இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், சுப செய்திகளுக்கு ஒத்தாசையாக மிகச்சிறந்த நல்லது நடக்கும். எட்டாம் இடத்தில் குரு இருந்துட்டாலும் கூட ஐந்து கூடையவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது என்பது, அதிலே நான்கு ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் வலுப்பெற்றிருக்கிறது என்பது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், புகழ், கௌரவம் இப்படிப்பட்ட அனுகூலங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் வரும். வீட்டுக்குள்ளே தான் நல்ல காரியம் பண்ணணும்னா செலவு பண்ணித்தானே ஆகணும். அந்த அடிப்படையில் சேர்த்து வச்ச பணத்தில் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் வரும். அதுலேயும் குறிப்பாக இளம் பிள்ளைகளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது குழந்தைகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும், கொஞ்சம் செலவும் ஆயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி அடுத்த கல்வி, உயர்கல்வியை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறவங்க, நீண்ட தூரத்துக்கு போகிறவங்க, இப்படி புதிய கல்வி, புதிய இடங்கள், இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு ரொம்ப அனுகூலமான நல்ல தகவல் கிடைக்கும். குறிப்பாக மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அநேக காரணங்கள் இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பரீட்சை எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுபோல ராகு பகவானுடைய பலம் அல்லது வளத்தின் காரணமாக எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம் இப்படிங்கிற அனைத்தையும் தவிடுபடியாக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கை பாதையை சூப்பரா வச்சுக்கிறதுக்கு உங்களுடைய அந்த புத்திசாலித்தனம் அல்லது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்துறது, தொழில் மேன்மைகள் இத்தனையும் உங்களுக்கு உண்டு. எதிர்பாரே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுக்கு நீங்க செய்கின்ற காரியங்கள்ல, தொழில்கள்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். யாரென்று தெரியாதவர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், மூத்தோர்கள், இப்படிப்பட்டவங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்க இதை ரெடி செய்யலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு அந்த சப்போர்ட் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அதே போல உங்களுக்கு சில நேரங்கள்ல இந்த சட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், ஏற்கனவே கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு ரிசல்ட்டே கிடைக்கல, எல்லாரும் ஏமாத்துறான் சார், யாரை நம்புறதுன்னு தெரியல சார் அப்படிங்கிற மாதிரியான மனப்புழுக்கம் இதெல்லாம் கொஞ்சம் வரும்படியாகத்தான் இருக்கும். ஸோ இதைகளெல்லாம் நீங்கள் கடந்து போகணும். இதுவும் ஒரு அனுபவம் அப்படின்னு நினைக்கணுமே தவிர இதுக்காக பயப்பட தேவையில்லை, உளர தேவையில்லை, உங்களுடைய இயலாமையை வெளிக்காட்டி கொள்ள தேவையில்லை. இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மனசுல பதிய வைக்கணும். அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க வீட்டில் இருந்தால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கிறாங்க, ஆனால் செலவாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் காசு பணத்தை இந்த மாதம் கொஞ்சம் பர்சுலேருந்து தூக்கி வீச வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. பயப்பட வேண்டாம், இதை சம்பாதிக்கவும் செய்யலாம். ஒரு பக்கத்தில் லாபங்கள் வந்து கொண்டிருக்கும், ஒரு பக்கத்தில் செலவுகள் வந்து கொண்டிருக்கும். இதற்கு இடைப்பட்டதாக இந்த மாத வாழ்க்கை என்பது செல்லும். கவலை கொள்ளாமல் நீங்கள் நடத்தி கொண்டு செல்வதற்கு ஒரு வாய்ப்பும் அதில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மறந்து போகாமல் சில பேர்கிட்ட பேசுறது பண்ணுறதெல்லாம் கான்டாக்டில் இருக்கணும். சில நேரம் பார்த்தா மொ மொபைலை தேடுவீங்க, ஒரு நபரை கூப்பிடணும்னு தோணும், அவர் பேர் மறந்து போச்சு, அவர் ஆள் ஞாபகம் இருக்குது, அவர் என்ன செய்வாருன்னு தெரியுது, ம பேர் மறந்து போச்சு, இப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மனக்குழப்பங்கள் ஒரு பக்கத்தில் இருந்துட்டாலே டென்ஷன் தானாக வரும், அப்புறம் வீட்டுக்குள்ளே காட்ட சொல்லும். ஆக கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அது இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் நிதானமாக போகணும். மற்றபடி இந்த துளாராசியை பொறுத்தளவு ஆனி மாசத்துல பார்த்தீங்கன்னா வெளியூர்களுக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு விரைவான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காசு வச்சு காசு பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக காசு பணம் பொருளாதாரம் வளர்வதற்கான வாய்ப்புகள் வரும். கூடவே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் இவைகளை கடந்து செல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கும். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய பேராற்றலை கொடுக்கும். எந்த தடைகளையும் உடைத்து நொறுக்கி எடுத்துட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு என்பது மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எங்கேயாவது தூரமாக போகிறதா இருந்தீங்கன்னா கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. எந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு எங்கேயாவது போனாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் வடலை போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறதுக்கு காரில் ஏறி புறப்பட்டு போகணும்னா அந்த காரில் ஏறி புறப்பட்டு அரை கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே கட்டாயம் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், ஒரு தேங்காயை உடைச்சிட்டு போங்க. இப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பாதையை கவனிக்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். குழந்தைகளின் மூலமாக சில பேர்களுக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான் என் பையன், இப்போ வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வேலை கிடைச்சிருக்கு இப்படிங்கிற ஒரு மன திருப்தி ஏற்பட ஆரம்பிக்கும். மற்றவர்களை பார்த்து மனம் மகிழுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு சுற்றிலும் இருக்கும். நீங்கள் ஒரு சுப செய்திகளையும் சுபகாரியங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பணிபுரிகிறவங்க, அரசியல்வாதிகள் இப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் அடுத்த கட்டத்திற்கு தன்னை நகர்த்தி கொள்ளுகின்ற போக்குகள் ஒரு சுபிட்சமாக நல்ல முன்னேற்றமாகவே இருக்கும். இதையும் சொல்ல போகணும்னா குரு பகவானுடைய பார்வை என்பது பஞ்சம், பசி, பட்டினி, கொடுமை, துக்கம், துயரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அப்படி ஏற்படுகிற காரணத்தால் உங்களுடைய மதிப்பையும் புகழையும் வரவு வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் வீண் செலவுகள் நடந்தாலும் அதை காப்பாற்றிக் கொள்ளவும் அதை விட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து சம்பாரிச்சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த கட்டட தொழில் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இரும்பு தொழில் பண்றவங்க, ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்க, கப்பல் வியாபாரம் பண்றவங்க, வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைவருக்குமே இந்த மாசத்துல சிறப்பான வருமானம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சனீஸ்வர பகவான் ஒரு பக்கத்தில் இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் எதிரிகளை, நோய்களை, போட்டிகளை உருவாக்கி கொடுப்பார். அது இல்லைன்னா நமக்கு உற்சாகம் இருக்காது. ஆக இப்படி எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் ஒரு எழுபது சதவிகிதம் மிகச் சிறப்பான பலன்களாகவும், ஒரு முப்பது சதவிகிதம் போராடினாலும் அதிலும் ஒரு பங்கு வெற்றி பெறலாம் என்று சொல்லக்கூடிய மன ஓட்டம் திடமும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு வினைகளை அகற்றி தடைகளை உடைத்து வாழ்க்கை பாதைக்கு அந்த முப்பது சதவிகிதத்தை வெற்றி பெறுவதற்கும் ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பார். ஆனி மாதத்தை மிக இலகுவாக நீங்கள் கடக்க முடியும் என்பதுதான் உண்மை. விருட்சக ராசி நேயர்களே, இந்த ஆனி மாத பலன்களில் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தளவு மிக மிக சுபமான சுப செய்திகள் அநேகத்தை நீங்கள் வர வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் உங்களுடைய வியாழ கிரகம் ஏழாம் இடத்தில் வீற்றிக் கொண்டிருந்து உங்களுடைய லக்னத்தை ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ராசியை குரு பார்ப்பது என்பது கோடி பாவங்கள் நிவர்த்தி பெறும் அல்லது கோடி நன்மைகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய மனதிற்குள்ள ஒரு சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கும் உண்டான ஒரு காலச்சூழல், காலச்சக்கரம், சுற்றுப்புறச் சூழல் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைகின்ற வாய்ப்புகள் இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போகணும்னா நான் யாரு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்கு ஒரு சிறந்த மாதமாக நீங்கள் இதை கையாளலாம். ஏனென்று கேட்டால் உங்களுக்கு சூரிய பலம் சற்று குறைவாக இருக்கிறதுனால போராடினா தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் இருக்கு. ஆனால் அதை நீங்கள் இலகுவாக கைப்பற்றி கொள்ள முடியுங்கிறதுக்கு குரு பலன் என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பான இடத்தில் இருக்கு. ஆக வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சுப செய்திகள், சுபகாரியங்கள்ல மிக தெளிவாக நன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே போல எந்த வேலை செஞ்சாலும் அதை டபுள் செக் பண்ணிக்கிட்டு பண்ணணும். ஏதோ நடக்கும் அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்க பார்த்துருவாங்க, இவங்க பார்த்துருவாங்க இப்படிங்கிற மாதிரி ஒருவரிடம் பொறுப்புகளை கொடுத்து விட்டு ஓய்வெடுத்தல் என்பது இந்த மாசத்துல உங்களுக்கு சுத்தமா இல்லை. இன்னும் சொல்ல போகணும்னா உங்களுடைய ராசிநாதனே மிக வலுப்பெற்றிருக்கிற காரணத்தால் இந்த போலீஸ், இராணுவம் சம்பந்தப்பட்ட துறையாளர்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றங்கள், விருதுகள் வழங்கப்படுகின்ற முன்னேற்றங்கள் எல்லாம் வரும். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு தகுந்த அதை விட அதிகமாகவே லாபத்தை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் உண்டு. நேரம் பார்க்காமல் வேலை செய்யக்கூடிய அந்த களம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிரிகளை, நோய்களை வென்று காட்டக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் குறையும், வீண் வாதங்கள் குறையும், வீண் பயணங்கள் தடைபடும். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஈஸியாக வரவு வருகிறது, ஈஸியாக தொழில் முன்னேற்றம் காணுகிறது. எங்கே போனாலும் நமக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் சரியா இருக்குது இப்படின்னு நினச்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது, முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியது. ரெண்டு பேர் வேலையை சேர்த்து என்கிட்ட கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். உட்கார்ந்து நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
இதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவு குழந்தைகளுக்காக செலவுகள் பண்ணணும். குழந்தைகளுக்கு செலவுன்னா என்ன செய்ய முடியும்? கல்யாணம் பண்ணால் அது செலவு, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்கிறோம் செலவு, இல்லை உயர்கல்விக்கு கல்லூரிக்கு அனுப்புகிறோம் செலவு. இப்படி பிள்ளைகளின் மூலமாக ஒரு பக்கத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் மறுபக்கத்தில் ஆனந்தம், பெருமையாக மற்றவர்களிடம் அதை சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய காட்சிகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பாக உண்டு. பயணங்களில் வெற்றி பெறுவதற்கும் புதிய வாகனங்கள் வாங்கி கொள்வதற்கும் வாகனத்தை வைத்தே தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு சில முன்னேற்றங்கள், இப்படிப்பட்ட காரணங்கள் எல்லாம் இந்த ஆனி மாசத்துல இந்த விருச்சகத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சூரியன் போய் எட்டாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சில நேரங்கள்ல கண், காது, மூக்கு, தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணும். கண் ஒரு மாதிரியா இருக்குன்னா கண்டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிருங்க. கொஞ்சம் ரத்தத்தை செக் பண்ணிக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க ஒழுங்கா மருந்து மாத்திரை குடிங்க. உஷ்ண வியாதிகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லா குளிங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. இப்படி உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு ரெஸ்ட் கொடுக்கறத இந்த மாசத்துல நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு பக்கம் கல்யாண வேலை, ஒரு பக்கம் தொழில் முன்னேற்றம், இப்படியெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கிற போது ரெஸ்ட் குறையும் அப்படிங்கிறது வாஸ்தவம். ஆனாலும் உங்களை நீங்கள் கவனிப்பதில் தடைவிட்டு இழந்துடக்கூடாது. அதே போல புதனும் அங்கு வீற்றிருக்கிறார். எட்டு கூடைய அட்டமாதிபதியும் அங்கு இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக நீங்க நிறைய கடமைப்பட்டவராக காட்சி கொடுப்பீர்கள். எல்லாரும் உங்களைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. எத்தனை பேருக்கு தான் நான் செய்யட்டும், என்கிட்ட அப்படியா வசதி இருக்கு இப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும். ஆனால் ஏழாம் பாவாதிபதி எட்டுல உட்கார்ந்ததுனால சில நேர சில குடும்பங்கள்ல கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் முட்டல் மோதல், தகராறுகள், ஒற்றுமை இல்லாத போக்கு, இவர் எப்ப பார்த்தாலும் இப்படித்தான், இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் சொல்லும், இப்படியெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கு இருந்து விட்டாலும் பிரிவுகளோ பிளவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. இந்த புதிதாக திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளில் இந்த விருச்சக ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் பயணங்கள் போகிற போது வருகிற போது அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வச்சிருக்கிறோமா, உடம்பு சரியா இருக்கா, மருந்து மாத்திரை இருக்கா, இப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு போங்க. ஏன்னா போகிற இடத்துல எங்கேயாவது போய் மாட்டினீங்கன்னா தண்ணி கூட கிடைக்காத இடத்துல போய் தங்குனீங்கன்னா அந்த இடத்துல மருந்து கிடைக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரிலாம் வரும். இது ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு, பயப்படவும் தேவையில்லை. இப்படி பல கோணங்களில் பார்க்கிற போது இந்த ஆனி மாதம் விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய துன்பம், துயரம், கஷ்டம் அப்படிங்கிற அது ஒரு துன்பங்கள் வராது. நீங்கள் முயற்சித்த அளவிற்கு காரிய அனுகூலங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த சுக்கிரன் மிக சிறப்பாக அமர்ந்திருக்கிறதுனால அன்பு, பண்பு, பாசம், பரிபாலனம். நாம அன்பு காட்டினா தானே மற்றவங்க நம்ம கிட்ட அன்பு காட்டுவாங்க. நம்ம அடுத்தவங்களை அடிமை என்று நினைப்பதற்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது இல்லையா? இப்படிப்பட்ட எண்ணங்களை புரிந்து கொண்டு இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களோடு இணைந்து செயலாற்ற முற்படுகிற போது நிச்சயம் இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக வாழுவதற்குண்டான காரண காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆனி மாசத்தை பொறுத்தளவு முடிஞ்சா நாலு பேருக்கு தர்மம் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, இளம் பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க, இந்த பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் பேனா வாங்கி கொடுங்க. இப்படி இதெல்லாம் பண்ணுகிற போது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சில சிறப்பம்சங்கள் எளிதாக நடப்பதற்கு இந்த ஆனி மாதத்தில் காரணங்கள் காத்து கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இன்னும் சொல்ல போகணும்னா ஒரு துர்க்கை வழிபாடு, ஈவினிங்கில் கோயிலுக்கு போகிறவங்க அம்பாளை சந்திக்கிறது, ஒரு பூ வாங்கி கொடுக்கறது, ஒரு குங்குமம் வாங்கி கொண்டு கோயிலில் கொடுக்கறது, இப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு அறுபது சதவிகிதம் நல்ல பலன்களும் மீதி நாற்பது சதவிகிதம் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இந்த தான் நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பம்சத்தை கொடுக்கும். கவலை கொள்ள வேண்டாம். தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆனி மாத பலன்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். என்னோட பலம் என்னன்னு எனக்கே தெரியல, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே புரியலை, என் பக்கத்தில் யார் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு விதமான மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இப்படிப்பட்ட பலனை கொடுக்கிறது. குறிப்பாக இந்த இன்டர்வியூக்கு போகிறவங்க ரொம்ப கரெக்ட் டைமுக்கு போங்க. வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக கரெக்ட் டைமுக்கு கம்பெனிக்குள்ளே போங்க. பெரியவர்களால், அதிகாரிகளால், மூத்தோர்களால் கெட்ட பேர் வாங்காமல் பார்த்து கொள்ளுங்க. வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா உடல் நலத்தில் கவனமாக இருங்க. என்ன சார் எடுத்த உடனே இப்படிப்பட்ட குண்டு போடுறீங்களேன்னு கேட்காதீங்க. காரணம், ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். மறைந்திருக்கிறார் என்ற பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பலம் நமக்கு தெரியல, நாம் என்ன பண்றோங்கிறத நம்ம நியாயம் கற்பிக்கலாமே தவிர எதிராளிகள் அதை குறை சொல்லுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த சந்தர்ப்பங்கள் கூடிய அந்த மாதத்தின் துவக்கம் இப்படி இருப்பது நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக அசுப கிரகத்தில் பெரியவராக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் உங்களுக்கு வரவுகளிலே குறைபாடுகள் வர வாய்ப்புகள் இல்லை. அப்ப வேலை இல்லாம போயிடுமா? அப்படியெல்லாம் இல்லை, கண்டிப்பா வேலை கண்டினியூ ஆகும். இன்னும் சொல்ல போகணும்னா மூன்றாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் புதிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். உங்களை விட வயதில் இளைத்தவர்கள், குறைந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். பக்கத்தில் உள்ளவர்களே இதுவரைக்கும் புரிஞ்சிக்காம இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் சிநேகிதங்கள், ஒட்டு உறவுகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நிச்சயமாக இந்த சனீஸ்வர பகவானால நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், லாபங்கள் வரக்கூடியது உண்டு. செலவுகள் என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அதற்கு தகுந்த ஈடுகட்டக்கூடிய வருமானத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் கவனிக்க முடியும். அதிலையும் குறிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், சனி மகாதசையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் விருச்சக லக்னம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த மாதத்தில் திடீர் செல்வங்கள் ஏற்படுவது, திடீர் நல்ல தகவல், அரசாங்கத்திலே கான்ட்ராக்ட் ஏஜென்சி நடத்தக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்திலே ஒரு மிகப்பெரிய புனிதமான நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக போட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள், தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள், இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த மாசத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால போட்டிகளும் பொறாமையும் எக்கச்சக்கமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. நான் என்னதான் செய்யறது சார், என்னை பார்த்து இத்தனை பேர் கல் வீசுறானே, என்ன பண்றது, ரெண்டு கல்லை தலையில வாங்கிக்க வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி உங்க பாட்டில் உங்க வேலையை பார்க்கணும். குறிப்பாக பெற்றோர்கள் உற்றார்களே, குடும்பத்திற்கு உள்ள இருக்கக்கூடியவங்களே உங்களை புரிஞ்சுக்கல, உங்களை குறை சொல்றாங்கன்னா இது எந்த பஞ்சாயத்துல போய் சொல்லி இதை தீர்வு காண்றது, அசிங்கமாக தான் போகும். அதனால என்ன சொல்றேன்னா, யாரிடமும் உங்களுக்கு ஏற்படுகின்ற குடும்பத்திற்குள் நடக்கக்கூடிய இந்த செய்திகளை பற்றி குடும்பத்திற்கு வெளியில் மூன்றாவது நபர் காதுல போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு நீங்க வாட்டில் உங்க வேலையை பாருங்க. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிற காரணத்தினால வண்டி வாகனம் ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்கணும். சில சேதாரங்கள் செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. பெண்கள் சமையல் பண்ணுகிற இடங்கள்ல கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த கேஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னா, நெருப்பு பால் பொங்கிட்டு இருக்கா, பால் அடுப்பு எரியுதா, இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் உத்து பார்த்துக்கணும். பால் சட்டியை வச்சுட்டு நீங்கள் வாட்டில் போயிட்டீங்கன்னா அது கருகி சட்டி போக வெந்து போகிற அளவுக்கு ஆகி போகும். இப்படிப்பட்ட சம்பந்தங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. அதிலே இன்னும் சொல்ல போகணும்னா இந்த கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு, தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், இது சம்பந்தப்பட்ட தொழில் சார்ந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளாட்டி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வரக்கூடிய அளவுக்கு தவறுகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போகணும்னா இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அயன சயன புகழ் போக பாக்கியம். இந்த நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியாக தூங்குறது, வழக்கம் போல வாழ்க்கையை பார்க்கறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இது எல்லாவற்றிலும் ஒரு துன்பம் இருப்பது போல, ஒரு பாரம் இருப்பது போல, ரசிப்புத்தன்மை அற்றது போல, இப்படிப்பட்ட ஒரு விரக்தி மனப்பான்மை இருப்பதற்குண்டான அறிகுறிகள் சற்று பக்கத்தில் இருக்கிறது. இதை கடந்து தான் நீங்க போகணும். அதே மாதிரி சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் வீற்றுக்கொண்டு உங்கள் சந்திரனை பார்க்கிறார். அப்ப இந்த இந்த மாசத்துல கண்டிப்பா ஒரு பௌர்ணமியும் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அந்த பௌர்ணமி நாட்கள்ல ஒரு அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோல சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பது என்பது குடும்பத்திற்குள்ள கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் சற்று ஏற்றத்தாழ்வான மனநிலைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் புதனும் ஏழாம் இடத்துல உட்கார்ந்ததுனால தொழில் பண்ணக்கூடியவங்க வரவு செலவுகளில் கொஞ்சம் ஞாபகமாக எழுதி வச்சு கணக்கு வரவு செலவை பார்த்துக்கணும். பணத்தை விட்டுறக்கூடாது. இதையும் குறிப்பாக வங்கிகளில் பணியாற்றக்கூடியவர்கள், கேஷியராக உட்காந்துருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக எண்ணுங்க. உங்கள் மிஷினே உங்கள் முன்னாடி தப்பு பண்ணி கடைசியில் வேலையை விட்டு போகும்போது சாயந்தரத்தில் ஐநூறுரூவா காணாமல் போயிடும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். சுக்கிரன் அந்த ஏழாம் இடத்துல உட்கார்ந்ததுனால பெரிய குறைகள் இல்லை என்றாலும் கூட இளைஞர் பட்டாளங்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் காதல் வயப்படுறது, ஊர் சுற்றி பார்க்கறது, அழகு லட்சங்களை ரசிக்கிறது, சினிமாவுக்கு போகிறது, நாட்டிய நடனங்களை பார்க்கறது, ஒளிமய ஒளி ஒளிமயமான வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணுறது, இப்படிப்பட்ட காரணங்களும் ஒரு பக்கத்தில் இருக்கு. இது கூடவே வயதான பெண்கள் வீட்டில் இருந்தால் வயிற்றுக் கோளாறுகள், கழுத்து வலி, முதுகு வலி, கண் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் உண்டு. இதே போல ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். உங்களுடைய இரண்டு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக நினைத்தது நடத்துவதற்கும் அதில் தோல்வி இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்வதற்கும் ஒரு பக்கத்தில் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களை பொறுத்தளவு கூட இருக்கிறவங்களோட இம்சை தாங்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதுனால சத்தம் இல்லாமல் அவைகளை நகர்த்தி விட்டு உங்களுடைய ஸ்டைலில் உங்கள் வாழ்க்கை பாதையை பாருங்கள். கண்டிப்பாக பெரும் பிரச்சனைகள் ஒன்று வந்து விடாது. கோயில்களுக்கு போகணும்னா எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயரை வழிபடுவது என்பது இந்த இந்த நாட்களில் இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பௌர்ணமி அமாவாசை ரெண்டு நாட்கள் வரும். இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வடமாலை சாத்துறது, வெண்ணக்காப்பு செய்கிறது, இப்படிப்பட்டதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இந்த மன துயரங்களுக்கு, தவறுகளுக்கு, கூட இருக்கிறவங்களே புரிஞ்சுக்கல அப்படிங்கிற செய்திகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஆஞ்சநேயர் பெருமான் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு சக்தியை கொடுத்து உங்களை காப்பாற்றுவார். மற்றபடி இந்த ஆனி மாதம் தனுசுவில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது சதவிகிதம் நல்லதுகளும் மீதியெல்லாம் கொஞ்சம் அழுத்தமாக தெரியும். இருந்தாலும் உங்களை நீங்கள் சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். பயம் கொள்ள தேவையில்லை.